வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 775, second trial number 692. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 12/3/2025. இன்றைக்கி result பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அன்சோல்டு ஒன்று பார்த்துடலாம். 989 707 தான் முதல் result அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அடித்த result 375 864. இன்றைக்கி பொறுத்தவரை ரெண்டு result அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த 864க்கு பார்க்கும்போது நம்ம ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் கொடுத்துருந்தேன். போர்டு மாற மாற வெற்றி கிடைக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்னாமே போர்டு மாறாத மாதிரி தான் ஒரு பி போர்டில் கிடச்சிது. ஆனால் வந்து அன்சோல்டில் வந்து அது மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட் result வந்து 707, அதில் பி போர்டில் வந்து சைபர் தான். ஓகேங்களா? ஆனால் அது அன்சோல்டு மிஸ் ஆனதுனால நமக்கு வின்னிங் கிடைக்காம போயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 707, அதாவது சைபர் வச்சும் மேட்ச் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி 4ஆம் நம்பரையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மேட்ச் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம செட் ஆகலை. முதல் result அன்சோல்டில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அடித்த ரிசல்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் எது கூடவும் செட் ஆகாமல் வந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா ஆல் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் 2 4 கொடுத்துருந்தேன். நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. 864 result அடிச்சிருந்தாங்க. ரெண்டாவது அடித்த ரிசல்ட்டில் 864 தான் உண்மையான result. அதில் வந்து 4ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன். அதில் 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் 5 சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறாமல் நமக்கு வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா சைபர் பாஸ் ஆச்சு. முதல் result 707 தான். அதில் வந்து சைபர் நமக்கு பி போர்டில் பாஸ் ஆச்சு. ஆனால் என்னாச்சுன்னா அன்சோல்டில் வந்து அது மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே டோட்டலாக வந்து கன்ஃபியூஸ் அண்டு மிஸ்ஸிங் தான். இன்றைக்கி 864 result. இதில் 64 வந்து பிசி. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம ஒரு 24 கொடுத்துருக்குறோம், ஒரு 54 கூட கொடுத்துருக்குறோம், ஒரு 44 டபுள்ஸ் வந்தால் 44 வரும்னு கூட கொடுத்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து வந்தது 64. இது எல்லாத்துக்கும், அதாவது 54க்கும் 44க்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 64 அது மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 13/3/2025 காருண்யா ப்ளஸ் 564 ட்ராகோட guessings இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வந்துடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends.
இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 27 நாள், 7 வந்து 24 நாள், 6 வந்து 20 நாள், சைபர் வந்து 14 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 6 அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 1 வந்து 20 நாள், 9 வந்து 13 நாள், சைபர் வந்து 10 நாள், 7 வந்து 9 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9 அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 8 வந்து 24 நாள், சைபர் வந்து 20 நாள், 3 வந்து 14 நாள், 7 வந்து 12 நாள், 6 வந்து 11 நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு சைபர் அல்லது 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் 86, 84, 89, 98, 68, 64, 69, 96, 48, 46, 49, 94, டபுள் 7 99 44 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடித்த நம்பரே திரும்ப வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால முடிஞ்ச அளவு கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். நாளைக்கு கேமில் வந்து result எப்படி வேணால் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் கவனமாகவே லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கிற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். 84 48 89 98 64 46 69 96 கொடுத்துக்கிறேன். இந்த எண்களும் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒரு guessing ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. நாளைக்கு ஒரு அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே மேட்ச் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதே நம்பர் தான் திரும்ப திரும்ப வருது. ஏன்னா நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் அல்லது 2 நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அன்சோல்டு வேறு அடிச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தாறுமாறாக தான் வரும். ஆல் போர்டில் 8 6 உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்கள். என் கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். உங்களுக்கும் 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா 4ஆம் நம்பர் எடுத்துருக்கிறோம், அதோட பவர் 9ஆம் நம்பர் எடுத்துக்கிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நம்புறேன். அதேமாதிரி பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டா பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்பி எடுத்துருக்கிறேன். அடித்த நம்பரே திரும்ப அடித்தாங்கன்னா 4, இல்லைன்னா அதோட பவர் 9 வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது நம்ம guessing மேட்ச் ஆகுது. அன்சோல்டு ஒன்று அடிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணிக்கோங்க, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. நாளைக்கு பொறுத்தவரை ரிசல்ட்டு தாறுமாறாக தான் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? எப்படி வேணால் அடிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 986, 984, 689, 698, 968, 964, 469, 496, 948, 946, 649, 694, 699, 644 அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அவங்க பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. அன்சோல்டு அடிச்சதுனால கொஞ்சம் கவனமாகவும் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டருக்கு நோர் my friends, என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.